அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 44வது அதிகாரமாக உள்ள குற்றம் கடிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 439வது திருக்குறளை காணப்போகின்றோம். குற்றம் கடிதல் என்பதற்கு குற்றங்களை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 439வது திருக்குறளை காண்போம். வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். எப்பொழுதும் தன்னை உயர்ந்தவராக எண்ணி வியத்தல் கூடாது. அதேபோல் நன்மை தராத செயல்களை எப்போதும் செய்யக்கூடாது. இவை இரண்டும் குற்றங்களாக கருதப்படும். மீண்டும் பொருள்: எப்பொழுதும் தன்னை உயர்ந்தவராக எண்ணி வியத்தல் கூடாது. அதே போன்று நன்மை தராத செயல்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது. இவை இரண்டும் குற்றங்களாக கருதப்படும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.